எல்லாரும் வந்த வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
மூணா
ஏங்க இருங்க, எல்லாம் வரட்டும்.
ஆ ஆ போடு போடு.
போடு போடு, நீ போடு, கூப்பிடுங்க அப்படியே.
நம்பர்
ரெண்டு கே பி பிரவீன் பிரதர்ஸ் தாழனூர் விஜயகுமார் ஓட்டாளி.
என்ன எல்லாத்தையும் அவரே எடுக்கிறாரு.
ஆமாம், ரெண்டுமே நம்ம வீடு தான். ரெண்டு.
நம்பர் ரெண்டு.
இப்போ நீங்களே எடுத்து நீங்களே வச்சுட்டு அப்புறம்
தாழனூர் வனத்து சின்னப்பர் பின்னரசி செல்வராஜ்.
இருக்கீங்களா?
என்ன
அப்படியே மாட்டோல பிடிச்சிட்டு வாங்க.
அஞ்சு.
நம்பர் அஞ்சு.
அதில் சொல்லணும் மைக்கில், அப்போ தான் அங்கே உள்ள ஆளுகளுக்கு தெரியும், ஓட்டாளிகளுக்கு.
வீரராகவபுரம் சூர்யா ரோட்லா நண்பர்கள் வாங்க.
பேட்டைக்காரன் பேட்டைக்காரன் ஆள் எங்கே போனாலும்
இந்த வராப்புல வராப்புல வராப்புல.
ரெண்டுமே அவ்வளோ, ரெண்டுமே அவ்வளோ தானே.
குடத்ராம் நகர் காலமுனை பேட்டைக்காரன் வேக்லான் நண்பர்கள்.
நம்பர் ஒன்று.
நம்பர் ஒன்று.
அடைக்கலம் காத்தா ஐயனார் துணை தாழனூர்.
ம் நாலு.
நாலு.
ஓட்டாளி காளிமுத்தா காளிமுத்தா.
வனத்து சின்னப்பர் தாழனூர் துணை செல்வராஜ் பிள்ளையரசை அஞ்சாவது மாடு. வீரராகவபுரம் சூர்யா ஆறு, வீரராகவபுரம் நிவேதிதா ஏழு. ஓட்டுற ஆடுதான் திரும்பி கொண்டு வரணும் எல்லைக்கு, இடையில மாறக்கூடாது பாத்துக்கங்க. பாதி வரை மாதவ ஓடினாரு, பாதிக்கு அப்புறம் சித்தப்பா ஓடினாருன்னா ஓடக்கூடாது, ஒரே ஆளுதான் பாத்துங்க. அதுக்கப்புறம் இந்த மாடு மாட்டு.
ஓரமான போட்டுப்பா, ஓரமான போட்டு அந்த
ம்
வடக்கு சின்னப்பர் செல்வராஜ் பிள்ளைவரசு.
ஓகே. போட்டு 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 போட்டு
ஓ உர்ரா உர்ரா உர்ரா. ஆ போட்டு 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 வாங்க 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 வாங்க. ஓட்டாரு ஓரம் ஒட்டாரு ஒதுங்கிக்கோங்க. அடுத்த மாட்டுக்கு இடையூறு இல்லாம பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. பைக்கு பைக்கு பின்னாடி வாங்க. மாடு பாரு, பைக்குக்கு பின்னாடி மாடு வருங்க. கொஞ்சம் வெளியே விடுங்க. வாங்க வாங்க. காலைகளா குதிரைகளா என்ற பேரை வந்துகிட்டு இருக்கிறீங்க. வாங்க. முதல் மாடு வீரராகவபுரம் சூர்யா. முதல் மாடு வீரராகவபுரம். பெரிய போ தம்பி, பெரிய போ. இதுக்கு மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, ஏ மெதுவா போ. கேபி பிரவீன் பிரதர்ஸ் முதலாவதாக கேபி பிரவீன் பிரதர்ஸ், இரண்டாவதாக சுமத்திரானவர் காளித்துணை. பைக்கு பைக்கு தள்ளுங்க, அழுக்குங்க, பைக்கு தள்ளுங்க. மெதுவா போயா, மிகவும் மெதுவா போட்டா.
அப்படியே ஓரத்தில் ஓரத்தில் அப்படியே கடைசி மாட்ட விடுங்க மாட்ட விடுங்க மாட்ட விடுங்க.
முதலாவதாக கேபி பிரவீன் பிரதர்ஸ் தாழனூர், இரண்டாவதாக வீரராகவபுரம் சூர்யா, மூன்றாவதாக சுமத்திரான் காளித்துணை கோட்டைக்காரன் ரோட்டிய நண்பர்கள், நான்காவதாக வனத்து சின்னப்பர் சின்னவரசன் செல்வராஜ்.
ஆ போங்க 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 போங்க.
மெதுவா போயா, மெதுவா போயா, மெதுவா போயா. நாட்டுக்கு நாட்டுக்கு வழியா விடுங்க, பைக்கு ஓரமா வாங்க, பைக்கு ஓரமா வாங்க. நாட்டுக்கு வழியா விட்டுட்டு பைக்கு ஓரமா வாங்கயா.
அப்படியே ஓரமாக
யார் அவ்வளோ மெதுவா போங்க, மெதுவா போயா தம்பி. தம்பி பட்டவங்க கழுத்துறா சொல்லுவாங்க, பொறுமையா வரலாம். ஒரு ஓரமா வாங்க. ஒரு பைக்கு ஓடிக்கிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை மதிப்பு கொடுங்க.
போட்டு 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 அப்படியே போட்டு அப்படியே அப்படியே போட்டு
முதலாவதாக போட்டி பிரவீன் பிரதர் தாழனூர், இரண்டாவதாக சுமத்திரானவர் காளிதுணை. முதலாவதாக போட்டி பிரவீன் பிரதர் தாழனூர் ஓட்டி வருகிற சாரதி விஜயகுமார். இரண்டாவதாக சுமத்திரானவர் காளித்துணை டி என் ஐம்பத்தஞ்சு கோட்டைக்காரன் ரோட்டிய நண்பர்கள்.
போங்க போங்க போங்க.
இரண்டாவதாக வீரராகவபுரம். முதலாவதா போட்டி பிரவீன் பிரதர்சா வீரராகவபுரமா?
மூன்றாவதாக வடக்கு சின்ன வடக்கு சின்னப்பர் சின்னவரசு செல்வராசு.
போட்டு போட்டு
வாங்க வாங்க வாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவரையாபுரம் தாலுகா தாழனூர் கிராமத்தின் மோகரவன் பாய்ஸ் அணிவாக நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கைப்புற வருகை பந்தயம் இதே வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பார்வைக்காக வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் பார்வையாளர்களும் ஒத்துழைப்புத்தாங்க. இந்த பைக்கில் கொஞ்சம் ஒதுங்கி விடுங்க, அதை ஓரமாக விடுவாருங்க. அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க. முதலாவதாக கே பி பிரவீன் பிரதர் தாழனூர் ஓட்டி வருகிற சாரதி விஜயகுமார். இரண்டாவதாக வீரராகவபுரம் சூர்யா ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. மூன்றாவதாக தாழனூர் வடக்கு சின்னப்பர் செல்வராசு பிள்ளையரசை ஓட்டி வருகிற சாரதி பாண்டி. நான்காவதாக வீரராகவபுரம் நிவேதிகா ஓட்டி வருகிற சாரதி குட்டி. ஐந்தாவதாக கே தானு பூசாரி தாழனூர் ஓட்டி வருகிற சாரதி நம் அஞ்சாவது இளம் சிங்கம் பெரியசாமி. நம்ம முடியாது முடியாது. அரே மாடு மாடு பார்த்தா ஓடி வரும், பைக்கை பார்த்தீங்கன்னா வராது, கொஞ்சம் ஒதுங்கி வாங்க. மாடு மாடு ஒழுங்கா வரணும். அந்த கடைசியில் வரைக்கும் வெளியே விட்டுட்டு கொஞ்சம் பின்தங்கி வாங்கப்பா. நீங்களாக வந்து பரிசு வாங்க போறீங்க. உங்களை கொடுத்து ஓடுறவங்க வந்து வாங்கட்டும். ஓடுறவனுக்காக வெளியே கொஞ்சம் பின்னாடி போகலையா? ஏன் அப்படி வரீங்க?
அப்படியே மாடு போட்டு மாடு போட்டு
ஒரு தடவை போடலாம்.
சார்
நிறைய போ, நிறைய போ, முடிஞ்சு நிறைய போ, நிறைய போ. மாடு அங்கே வருது.
போச்சு போட்டு போட்டு போ
வாங்க வாங்க வாங்க. நான் ரைட்டா போ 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 போடா தம்பி, போடா போடா போடா.
அப்படியே போங்க.
முதலாவதாக கே பி பிரவீன் பிரவர் தாழனூர், இரண்டாவதாக வீரராகவபுரம் சூர்யா. முதல் மாடு யாருக்கு? சூர்யாவுக்கா விஜயகுமாருக்கா? மூணு நாலு சரியான போட்டி, என்னவோ போட்டி. ஓட வருகிறது காளைகளா குதிரைகளா? காளைகளுக்கு நிகராக நம் குதிரைகள் ஓடி வருகிறது. கேட்டோம் கேட்டோம். அதான் நாலாவது நாட்டுக்கு பின்னாடி வரணும் அந்த வண்டி சீட்டு. அது ஓரமா வேணும். பின்னாடி ஒரு மாடு வருது தெரியுமா இல்லையா? சீட்டுக்கு பின்னாடி வாங்க. அது மாட்டுக்கு அப்புறம் சொல்ல போடுற பரிசு சொல்லிட்டு போயிடுவா கமிட்டில இருந்து.
முன்னாடி போவா. அப்படியே போ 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 பெருசா போ
முதலாவதாக
போங்க போங்க
முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா, இரண்டாவதாக கே பி பிரவீன் பிரதர். அந்த மாட்டை அனுப்பி
போட்டு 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 போட்டு
மூன்றாவது வீரராகவபுரம் நிவேதிகா, நான்காவதாக தாழனூர் வனத்து சின்னப்போர் பிள்ளையரசு செல்வரசு, ஐந்தாவதாக பாலு பூசாரி தாழனூர் பெரியசாமி ஓடிட்டு வர்றாரு.
நான் தான் ஓட்டுறேன் தெரியல, யார் ஓட்டுறாரா?
அந்த ரோகை தாண்டி எப்படி வர்றாரு பாருங்க, அசால்ட்டா வர்றாரு. வாங்க வாங்க வாங்க.
போட்டு போட்டு போட்டு.
தாழனூர் ஏகரதன் பாய் நினைவாக நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கைப்புறா பந்தயம் பார்வைக்கு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா, ஓட்டாளி சூர்யா சிறப்பாக ஓட்டிட்டு வர்றாரு.
ஏய், உங்க பையன் தான் ஓட்டுறாருல, ரெண்டாவதா உங்க ஒரு பையன் தான் ஓட்டுறாருல, அவர் எங்க எந்த ஒரு ஆளு?
இரண்டாவதாக தாழனூர் போட்டி பிரவீன் பிரதர் உதயகுமார் சிறப்பாக ஓட்டி வர்றாங்க.
அவர் ரெண்டு பேர் ஆளுமா?
மூன்றாவதாக வீரராகவபுரம் சூர்யா. தம்பி மெதுவா போயா, மெதுவா போ, தம்பி மெதுவா போடு,
உங்க பையன்ல ஒரு ஆளோட தள்ளிட்டே நைட்டா கண்ணா பையில கூப்பிட்டேன்டா. அவன் கடையாக்குடி பந்தது போய் விளையாடி வந்து நடந்து வராங்க அன்னைக்கு.
அப்படி போயிட்டான்.
ஆ மாடே இல்லடா, மாடே இல்லை.
முடிச்சு மெதுவா போ.
அவன்லாம் கூட தான் அவனை அத்தனை போய் போட்டானே. கருத்த கண்ணா நகைக்கிறேன்.
மூன்றாவதாக வீரராகவபுரம் நிவேதிகா ஓட்டி வருகிற சாரதி குட்டி.
நீ சொன்ன மாதிரி அவி இந்த போனோட பிச்சுட்டு போனாங்க. ஓட்டு வந்து நடந்து போனாங்க.
நான்காவது ஐந்தாவது வார்டுகள் சரியான போட்டி வந்து கொண்டிருக்கிறது.
அவி பூரா நம்ம வண்டியை ஓடிக்கலாம்.
ஏய், அது காரியம் புடிச்சான வர்றியா?
ஆ அடுத்த மாசம் வருவோம்.
எதில் ஏய் இதில் அடிச்சிருக்கு.
பாத்து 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 ஒன்று
அது ஓடியாடா. வந்து புல்லட் எல்லாம் யாரா
சூழ்நிலை கொண்டிருப்ப என்னது
அவி உங்கெல்லாம் முன்னாடி
இந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் வழியை விட்டுட்டு வாங்கயா. முதலாவதாக வீரராகவபுரமும் தாழனூரா சரியான போட்டி.
இது வண்டியை தூரம் ஓட்டினாலும் ரெண்டாயிரம் கேட்லேயும் போகிற மாதிரி இருக்கு.
சேட்டை நம்பர் தேர்ட்டி வரவே இல்லை.
லைவ் வராது, லைவ் பண்ண
ஐவி போட்டுக்கலாமா?
அதைத்தான் என்ன
தண்ணி தண்ணி ஊற்ற மாட்டேங்குது.
அது ஆரம்பிச்சு
கொடி வந்துருச்சா?
தம்பி அப்படியே ஓரமா இருக்காரு, ஓரமா இருக்காரு. கொஞ்சம் முறைப்படி யாருன்னு பாத்துங்க.
காரை காலி பண்ணு.
முறைப்படி யாருன்னு பாத்துங்க. முதல்படி வீரராகவபுரம், கொடுப்பரிசு வீரராகவபுரம் சூர்யா. போட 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 தம்பி, விருதுக்கு விருதுக்கு போட்டு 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 போட்டு. சார் சார்
ஏய், அது அது ஸ்லோவாக ஒரு மலை போட்டு போட்டு போட்டு. ஏய்
நைட்டு போடா.
ஏய் இதில் இதில் போங்க, இதில் போங்க. சைடில் போங்க. ரெண்டு தானே போகுது.
பைக்கை பார்த்தோன்னா மிரண்டு வயலுக்குள்ள இருக்குது. அது உங்களை பிடிச்சி ஓடிட்டு வர்றாங்க. அது தெரியல போல. முதலாவதாக தாழனூர் போட்டி பிரவீன் பெருமன், இரண்டாவதாக வீரராகவபுரம் சூர்யா. ஒரே மாடு தாழனூர் போட்டி பிரவீன் பெருமன். பாட்டை அடக்கி வராங்க. கொஞ்சம் ஓரத்துல வாங்க. பைக்கு பின்னாடி வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் நடுவோட்டில் வர்றாங்க. உள்ளுக்குள்ள போறாங்க. ராயாபுரி பண்றீங்க தனியாரா.
போட்டு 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 போட்டு
கூட தம்பி போடா, ரோபர் இருக்கு போடா.
போட்டு
மூன்றாவதாக பாலு பூசாரி தாழனூர் ஓட்டு வருகிற சாரதி பெரியசாமி.
போங்க போங்க போங்க.
போட்டு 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 ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை. அண்ணனா தம்பியா, சூர்யாவா விஜயகுமாரா, இதெல்லாமே போட்டி. காலையில கண்ணுக்கு குளிர்ச்சியா எப்படி இருக்குங்களா போட்டினா. பஸ் பஸ் நிற்கிறோம், பஸ் நிற்கிறோம். பஸ் வர்றது கொஞ்சம் ஓரமா வாங்க. பஸ்ஸுக்கு வழியை விட்டு நீங்க ஓரமா வாங்க. அது நிற்கிறீங்க, நீங்களே ஓராங்க. முதலாவதாக தாழனூர் கோட்டை பிரவீன் பிரவர், இரண்டாவதாக வீரராகவபுரம் சூர்யா, மூன்றாவதாக நான் பார்த்தீங்கன்னா தாழனூர் பாலு பூசாரி ஓட்டு வருகிற சாரதி பெரியசாமி, நான்காவதாக வீரராகவபுரம் உதவியா.
போட்டு போட்டு
தாழனூர் ஏகலைவன் பாய் அனைவரால் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கைப்புறா பந்தயம் இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களின் பார்வைக்காக முதலாவதாக வீரராகவபுரமா தாழனூர் கோட்டை பிரவீன் பிரதர்சா நீயா நானா? பைக்கு கொஞ்சம் பின்தங்கி வந்து மாடு மரளு கடைசி நேரத்துல வந்து சொதப்பி விட்டுறாதீங்க. உங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. மாடு வேற சொல்றதை கேட்குது, மனுஷன் கேட்க மாட்டேங்கிறாங்க.
போட்டு போட்டு போட்டு
வெள்ளை வெள்ளை வந்துருச்சு, வெள்ளை வரசு ஓட்டுக்கோங்க, வெள்ளை வரசு வந்து ஓட்டுக்கோங்க. முதலாவதாக கேபி பிரவீன் பிரவர் தாழனூர், இரண்டாவதாக வீரராகவபுரம். இப்படி வந்தீங்கன்னா எப்படியா நான் பரிசு கொடுப்பேன்? ஒண்ணு ரெண்டு எதுவும் தெரியாம. வாங்க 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 வாங்க, வெள்ளை வரசு வாங்க, ஓட்டுக்கோங்க ஓட்டுக்கோங்க.
போட்டு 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 போட்டு.
மூணாவதாக கேபி பிரவீன் பிரவர் தாழனூரா வீரராகவபுரமா? முதலாவதாக வீரராகவபுரம், இரண்டாவதாக கேபி பிரவீன் பிரவர் தாழனூர். போட்டி வருகிற சார் முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா, இரண்டாவதாக கேபி பிரவீன் பிரவர்.
ஏய் நீங்க வாங்கண்ணே, நீங்க போங்கண்ணே முதல்ல. போண்ணே போண்ணே போண்ணே.
பைக்கு பக்கத்து வீர பிடித்து ஓடி வந்து கிடக்கிறாருங்க. முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா, இரண்டாவதாக கேபி பிரவீன் பிரவர் தாழனூர். போட்டி வருகிற சாரதி விஜயகுமார். முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா, இரண்டாவதாக கேபி பிரவீன் பிரவர் தாழனூர். ஓட்டி வருகிற சாரதி விஜயகுமார்.
ம் ம் போட்டு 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 போட்டு.
வாங்க வாங்க. மூன்றாவது முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா, அதே பண்ணி கேட்டுங்க. போட்டி வருகிற சாரதி சூர்யா கொடியை வாங்கிக்க, முதல் அடுத்த கொடியை வாங்கிக்க. இரண்டாவதாக தாளர் கேபி பிரவீன் பிரவர், போட்டி வருகிற சாரதி விஜயகுமார்.
மூன்றாவதாக தாழனூர் பாலு பூசாரி. விழாவிற்கு வருகை தந்திருக்கிற நமது ஒன்றிய கவுன்சிலர் அவர்களை வருகை வருகை அன்போடு வரவேற்கிறோம். மூன்றாவதாக பாலு பூசாரி தாழனூர் ஓட்டி வருகிற சாரதி அஞ்சாண்டு நிலை ஐம்பத்தி ஐந்து நேரம் தளராத ஓட வேண்டும்.
ஏய் மாட்டை பிடிச்சிக்கா, அவன் கொடியை வாங்கிக்க.
மூன்றாவது ஓட்டி சாரதி பெரியசாமி. நான்காவதாக வீரராகவபுரம் நிவேதிகா. ஓட்டி வருகிற சாரதி குட்டி. கூப்பிடுங்க, வேண்டாம் கொடுங்க. அதே இரண்டாவது செட்டுக்கு ரெடியா இருங்க. நடைபெற்ற நடுமாடு வெற்றி பெற்ற வீரர்கள் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக எல்லைக்கு வந்த வீரராகவபுரம் சூர்யா முதல் பரிசினை தட்டிச் செல்கிறார். இரண்டாவதாக கே பி பிரவீன் பிரதர்ஸ் தாழனூர் ஓட்டி வந்த சாரதி விஜயகுமார். மூன்றாவது பரிசை தட்டிச் செல்பவர் கே பாலு பூசாரி தாழனூர் ஓட்டி வந்த சாரதி பெரியசாமி. நான்காவதாக எல்லைக்கு வந்தது வீரராகவபுரம் நிவேதிகா ஓட்டி வந்த சாரதி குட்டி.